நம்ம வந்து உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த உலகத்தில் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது ரொம்ப மதிப்பு வாய்ந்த விஷயம் எது தெரியுமா? உல உண்மை தான். ஏன்னா மூட நம்பிக்கைகள் நிறைந்த இந்த உலகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம், விலை மதிப்பில்லாத விஷயம், மதிப்பு வாய்ந்த விஷயம் உண்மைகள் தான். அந்த உண்மைகள் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அந்த உண்மைகளை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னா பயமுறுத்தணும். இப்போ வந்து ஒரு போலீஸ் என்ன பண்ணுவார், குற்றவாளிகிட்ட விசாரணை பண்ணும்போது குற்றவாளியை விசா பயமுறுத்தி அல்லது அடிப்பார், அடிச்சிருவேன்னு சொல்லுவார், ஒழுங்காக சொல்லிடு உண்மையை அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி தான் உண்மைகளை வெளிவாங்கும் வெளியே கொண்டு வருவார். அது மாதிரி நம்மக்கிட்ட வந்து இந்த இயற்கையை பற்றின உண்மைகள் இருக்குது. நாம் வந்து இப்போ மூட நம்பிக்கையால் பாதிக்கப்பட்டிருக்கோம், நமக்கு உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அப்போ நம்மக்கிட்ட இருந்து நம்ம உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளை நாம் பயமுறுத்தணும். அப்போ தான் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். எப்படி பயமுறுத்துவது அப்படின்னா கட்டுப்பாடுகள். ஒரு இப்போ போலீஸ் வந்து ஒரு குற்றவாளிகிட்ட வந்து விசாரணை பண்ணும்போது அடிச்சிருவேன், அதாவது வலி, அடிச்சிருவேன் உன்னை நான் அடிப்பேன், நீ ஒழுங்காரு. அப்போ அடிக்கிறாரு. அந்த அடியில் வலியில் அவர் வந்து உண்மையை சொல்லுறான், அந்த குற்றவாளி வந்து உண்மையை சொல்கிறான். அதுபோல தான் இந்த இப்போ நாம் வந்து நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை நாம் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளை நம்ம பயமுறுத்தணும், நமக்கு நாம் வலிகளை கொடுக்க வேண்டும். வலியை கொடுத்தா தான் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். இந்த மூட நம்பிக்கைகள் என்பது நம்மகிட்ட இருந்து நீங்கும், நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை. அப்போ எப்படி எப்படி வலியை கொடுப்பது அப்படின்னா கட்டுப்பாடுகள் மூலமாக. கட்டுப்பாடுகள் மூலமாக நமக்கு நாம் வலியை கொடுக்க வேண்டும். இப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணுமா அப்படின்னா நமக்கு ஒரு பயம் வருதுல்ல. அதாவது ஒரு போலீஸ்காரர் வந்து குற்றவாளியை பார்த்து நான் உன்னை அடிப்பேன், அடிப்பீங்களா, ஐயோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அதுபோல் தான் அப்போ அவன் உண்மையை சொல்கிறான்ல, அதுபோல் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளை நாம் பயமுறுத்தணும். நான் அதாவதுன்னா அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணுமா, அப்போ ஒரு பயம் வருதுல்ல. அப்போ பயம் வருது, ஐயோ நான் எழுந்திருக்க மாட்டேன், இல்லை எழுந்தான் ஆகணும் அப்படிங்கும்போது அதிகாலையில் எழுந்திருக்கும் போது ஒரு ப ஒரு கோபம் வந்துடுது. அப்போ அந்த கோபத்தில் ஒரு பயத்தில் உண்மைகள் வெளியே வரும். நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கணும், உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னா அதிகாலையில் எழுந்திருக்கணும். அது மாதிரி வந்து உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணணுமா அப்படின்னா ஒரு பயம் வருதுல்ல. அப்போ உடற்பயிற்சி பண்ணும்போது அந்த ஒரு கோபம் வரும். உடற்பயிற்சி பண்ணணுமா அப்படிங்கும்போது ஒரு பயம், அந்த உடற்பயிற்சி பண்ணும்போது ஒரு கோபம் வரும். அந்த கோபம் அப்போது இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, இது வந்து நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை வெளியே கொண்டு வரும். இதில் இந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் ஒரு வலியை கொடுக்கும். கட்டுப்பாடுகள்ங்கிறது ஏன் வந்து கட்டுப்பாடுகள் இல்லாமல் இருக்காங்க, ஒழுக்கம் இல்லாமல் இருக்காங்கன்னா, இது ஏன்னா ஒழுக்கம், நேர்மை, கட்டுப்பாடு இது எல்லாமே ஒரு வலியை கொடுக்கும். அதனால தான் இதை பார்த்து பயப்படுறாங்க. வலி இல்லாமல் வாழணும், அதுக்காக தான் கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்கிறாங்க. உடற்பயிற்சி ஏன் செய்கிறதில்ல, நடைப்பயிற்சி ஏன் செய்கிறதில்ல, உணவில் ஏன் கட்டுப்பாடு கிடையாது. இப்போ உணவு கட்டுப்பாடுன்னா அதுவும் ஒரு வலியை கொடுக்கும், அதுவும் ஒரு பயம்தான். இனிமேல் நீ இந்த சோறெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னது சோறு சாப்பிடக்கூடாதா அப்படி, ஏன்னா சோற்றுக்கு அடிமையாக இருக்காங்க. அப்படிங்கும்போது சோறு சாப்பிடக்கூடாதா, வெள்ளைச்சீனி கலந்து டீ காஃபி குடிக்கக்கூடாதா, பரோட்டா சாப்பிடக்கூடாதா, பிரியாணி சாப்பிடக்கூடாதா, அப்போ தான் நீ ஆரோக்கியமாக இருப்ப அப்படிங்கும்போது ஒரு பயம் வருதுல்ல, ஐயோ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ அது அந்த மாதிரி நீ சாப்பிடாமல் இருக்கும்போது ஒரு கோபம் வரும்.
அந்த பயமும் கோபமும் தான் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை வெளியே கொண்டு வரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த உண்மைகள் நமக்குள்ளே இருக்குது. அதை எது தடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த மூட நம்பிக்கைகள், இந்த சா சோறு, இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாக கிடக்கிறோம். இந்த அடிமைத்தனம் தான் தடுத்துக்கிட்டு இருக்குது. மூட அது உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு எது தடையாக இருக்குன்னா அந்த அடிமைத்தனம் தான். நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைத்தனம் தான். உடல் ஆரோக்கியம் சார்ந்த உண்மைகளை நம்ம தெரிஞ்சிக்க முடியலை அப்படிங்கிறதுக்கு எது காரணமாக இருக்குது? நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைத்தனம் தான். உடல் ஆரோக்கிய உடல் ஆரோக்கியத்துக்கு எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா, எந்தெந்த பழக்க வழக்கங்கள்லாம் கடைபிடிச்சா உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிற உண்மைகள் எல்லார்கிட்ட எல்லாருடைய மூளையிலையும் இருக்குது. ஆனால் அதுக்கு தடையாக இருக்கிறது எது? நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைத்தனம். அப்போ அந்த அடிமைத்தனத்தை நீக்கணும். அந்த அடிமைத்தனத்துக்கு ஒரு பயம் கொடுக்கணும். எப்படி அந்த அடிமைத்தனத்தை எப்படி பயமுறுத்தணும்? இப்போ உடற்பயிற்சி கொடு, போலீஸ்க்கு இப்போ வந்து குற்றவாளியை அடித்து திருத்துற மாதிரி அடித்தா தான் அந்த உண்மைகள் வெளியே வரும். அதுபோல் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தடையாக இருக்கிறது இந்த மூட நம்பிக்கைகள் தான். அப்போ இந்த நமக்கு நம்மளை நம்ம பயமுறுத்தணும். நமக்கு நாமே அடி கொடுக்கணும். அடி கொடுத்தா தான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அடிமைத்தனம் என்பது பேய் வந்து ஓட்டுற பேயை ஓட்டுற வேலை இது. சொல்லப்போனால் இந்த உடல் கட்டுப்பாடுகள் அனைத்தும் என்னென்னா பேயை ஓட்டுறது. பேய்ங்கிறது எது? அடிமைத்தனம் தான். இப்போ உடற்பயிற்சி பண்ணணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், அப்புறம் நல்ல வார்த்தைகளை பேசணும், இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்கள், கடினமாக உழைக்கணும். இதெல்லாம் வந்து நமக்குள்ளே இருக்கிற அடிமைத்தனத்தை விரட்டுகிற, அடிமைத்தனம் என்கிற பேயை விரட்டுகிற வேலை. நம்ம பிடிச்ச அடிமைத்தனங்கிறது ஒரு பேய் மாதிரி தான். அது பிடிச்சா விடவே விடாது. அப்படிப்பட்ட பேயை விரட்டணும் அப்படின்னா அதுக்கு தான் க கட்டுப்பாடுகள். அப்போ தான் வந்து நமக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வரும் உண்மைகள் வரும். இப்போ எல்லாருமே மக்கள் பார்த்திங்கன்னா அடிமைத்தனம் சார்ந்த உண்மைகளை தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடிமைத்தனம் அடிமைத்தனமும் அடிமைத்தனத்தோடு பழகிட்டு இருக்காங்க, பேயோடு பழகிட்டு இருக்காங்க. பேய்களோட குணம்தான் நோய்கள்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ அந்த நோய்ங்கிற நோயையும் பேயையும் விரட்டணும் அப்படின்னா அடிமைத்தனத்தை விரட்டணும். அடிமைத்தனத்தை விரட்டணும்னா நம்மளை நாமே பயமுறுத்தணும். பயமுறுத்தி வலிகளை கொடுக்கணும். கட்டுப்பாடுகள் மூலமாக நமக்கு நாமே வலிகளை கொடுக்க வேண்டும். வலிகளை கொடுத்தால்தான் உடற்பயிற்சி பண்ணுறது, அதிகாலையில் எழுந்திருக்கிறது, அப்புறம் வந்து நேர்மையாக இருக்கிறது, நம்மளை ஏமாற்றாமல் பிறருக்கு அடிமையாக இல்லாமல் இருக்கணும். எந்த விதத்துலையுமே வந்து குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளியிலையும் சரி, பிறருக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தால் தான் நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அடிமைத்தனம் என்கிற பேயை ஓட்ட முடியும். அதனால் வந்து இந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் நமக்குள்ளே ஒரு வலியை கொடுக்கும். அந்த வலிகள் தான் நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை தெரிஞ்சுக்க உதவியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லைன்னா நம்ம அடிமை அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டு அடிமைத்தனம் என்கிற பேயால் அந்த உண்மைகளை நமக்குள்ளே இருக்கிற உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கிறதுலாம் வந்து ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த பயம்தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கிற வழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியும். அதுபோல் அல்லது வந்து இரவு நெடுநேரம் உழைக்கணும். அதிகாலையில் என்னால் எழுந்திருக்க முடியாது அப்படின்னா இரவு நெடுநேரம் வரைக்கும் உழைக்கணும்.
இப்படி ஏதாவது ஒரு, ஏன்னா எல்லா மக்கள் மாதிரி இல்லாமல் நீ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். அது உனக்கு பயத்தை கொடுக்கும். எல்லா மக்களும் தூங்கும்போது நீ அதிகாலையில் எழுந்திருக்கிற, நாலு மணிக்கு எழுந்திருக்கிறன்னா உனக்கு ஒரு பயத்தை கொடுக்கும். அந்த பயத்தில் நீ உனக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். நீ தனியாக இருக்கிற, தனியாக இருக்கும்போது நீ பயந்துருப்ப. அப்போ அந்த பயத்தில் உனக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். அதுபோல் எல்லோரும் தூங்கிட்ட பிறகு நீ இரவு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் உழைக்கிற, ஒரு மணி வரைக்கும் உழைக்கிற அப்படின்னா நீ அதிகாலையில் என்னால் எழுந்திருக்க முடியாது. இரவு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் உழைக்கிற அப்படின்னா அப்போது உனக்கு ஒரு பயம் ஏற்படும். அந்த பயத்தில் உனக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். உ- உண்மைகளை நீ தெரிஞ்சுக்க முடியும். அதனால் அடிமைத்தனம் இருக்குல்ல, எல்லா மக்கள் மாதிரியும் வாழ்கிறது வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, இங்கே வந்து எல்லா மக்களும் அடிமைத்தனத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்ககிட்டேருந்து நீ கொஞ்சம் வித்தியாசமாக அவங்ககிட்டேருந்து தனியாக போய் நிற்கணும். தனியாக நிற்கும் போது ஒரு பயம் வரும். அது அந்த பயத்தில் உனக்குள்ளே இருக்கிற உண்மைகள் வெளியே வரும். அதனால் வந்து அஹ், கட்டுப்பாடுகள் என்பது நமக்கு வலியை கொடுக்கிறது. அந்த வலி என்பது, அந்த வலியை பார்த்து பயந்து மக்கள் வந்து உள்ளே இருக்கிற உண்மைகளை அப்போ தான் வெளியே கொண்டு வர முடியும். மூட நம்பிக்கை என்கிற பேய்களை நம்ம வந்து அப்போ தான் ஒழிக்க முடியும்.